வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின்றியும் வாக்களிக்க முடியும். முச்சக்கர வண்டியில் மீட்கப்பட்ட சிசுவின் கொலைக்கான காரணம் வெளியானது. பாகிஸ்தானில் ஐந்தாவது நபருக்கு குரங்கு காய்ச்சல் தொற்றுறுதி. வியட்நாமில் யாகி புயலுக்கு பலியானோரின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஏழாக உயர்வு. இனி விரிவான செய்திகள். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் இடம்பெறவுள்ளதாக காலி மாவட்ட தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின்றியும் வாக்கினை பதிவு செய்ய முடியும் என்று மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புபவர்கள் மாத்திரமன்றி உள்நாட்டிலேயே வசிக்கிறவர்களும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியும். வாக்காளர் அட்டை என்பது வாக்காளர்கள் தங்கள் வாக்களிக்க வேண்டிய தொகுதியை அடையாளம் காண்பதற்கும் வாக்குச்சாவடியில் தமது தொடர் இலக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குமே வழங்கப்படுகிறது. வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் தங்களது அடையாள அட்டையை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சட்ட ரீதியான அடையாள ஆவணங்களை காண்பித்து வாக்கினை பதிவு செய்ய முடியும். அதே நேரம் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசித்து தமது அடையாள அட்டை இலக்கத்தினை வழங்கி தமது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின் பிரதியையும் பெற்றுக்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வழிகளில் வாக்காளர்கள் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிப்பதற்கான வசதிகள் இருப்பதாக மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். அக்கரப்பத்தனை கென்போல்ட் தோட்டத்தில் முச்சக்கர வண்டி ஒன்றில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சிசு கொலை செய்யப்பட்டுள்ளமை பிரேத பரிசோதனையில் உறுதியாகியுள்ளது. மின்னாடா ஒன்றினால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் பொழுத்தீன் பை ஒன்றில் பொதியிடப்பட்ட நிலையில் உயிரிழந்த நிலையில் சிசு ஒன்று நேற்று முன்தினம் மீட்கப்பட்டிருந்தது. இச்சம்பவம் தொடர்பில் இருபத்தி எட்டு வயதுடைய குறித்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் இருபத்தி நாலு வயதுடைய பெண் ஒருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானில் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கு ஆளான ஐந்தாவது நபர் கண்டறியப்பட்டுள்ளார். கடந்த முதலாம் தேதி நாலாவது நபருக்கு பாதிப்பு கண்டறியப்பட்டது. சவுதி அரேபியாவிலிருந்து பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவருக்கே குரங்கு காய்ச்சல் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இதற்கு முன்னர் தொற்று பாதித்த நாலு பேர் தொற்று இல்லை என உறுதியான பின்னர் கடந்த எட்டாம் திகதி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். உலக சுகாதார அமைப்பு குரங்கு காய்ச்சல் தொற்றினை சர்வதேச சுகாதார அவசர கால நிலையங்களாக கடந்த ஆகஸ்ட் மாதம் அறிவித்தது. இதன் பாதிப்பு ஆப்பிரிக்காவில் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் நடப்பு ஆண்டின் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என ஆப்பிரிக்காவில் பதிமூன்று நாடுகளில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. வியட்நாமில் யாகி புயல் அனர்த்தத்தினால் பலியானோர் எண்ணிக்கை தற்போது நூற்றி தொண்ணூற்றி ஏழாக உயர்ந்ததாக அந்நாட்டின் பேரிடர் நிர்வாகம் தகவல் அளித்துள்ளது. நூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் எண்ணூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வியட்நாமை தாக்குவதற்கு முன்பு தெற்கு சீனா மற்றும் பிலிப்பைன்ஸில் இந்த சூறாவளி புயல் தாக்கியதில் இருபத்தி நாலு பேர் பலியானார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து ரோஹித் சர்மா மாபெரும் ஏலத்திற்கு முன்னர் வெளியேறுவார் என இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்துள்ளார். மாபெரும் ஏலம் நெருங்கி வரும் நிலையில் அணிகள் தாங்கள் தக்க வைக்கும் வீரர்கள் குறித்து தொடர்ந்தும் கலந்தாலோசித்து வருகின்றனர். கடந்த I P L தொடரின் போது மும்பை இந்தியன்ஸ் அணியின் தலைவர் பொறுப்பிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்ட கார்த்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டிருந்தார். இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து ரோஹித் சர்மா விலகி ஏலத்தில் இடம்பெறுவார் என தகவல் வெளியாகியிருந்தன. எவ்வாறாயினும் மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை விடுவிக்கும் என்பதுடன் ஏலத்திற்கு முன்னர் அவர் வேறு அணியுடன் இணையும் சாத்தியம் நிலவுவதாகவும் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.